Vaara Valam உறவுகளை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலேயே சில நாட்களுக்கு முன்பு, நான் நினைக்கின்றேன் ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு பதிவை நான் என்னுடைய யூடியூப் சேனல் ஊடாக பெற்றிருந்தேன். அது நானாகவே நேரடியாக வந்து உங்களோடு பகிர்ந்து கொண்ட ஒரு சம்பவம். என்னுடைய தொலைபேசி காணாமல் போன போது அவற்றை கண்டெடுத்து ஒரு பெண்மணி என்னிடம் ஒப்படைத்த அந்த சம்பவம். அந்த பதிவை முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பார்த்திருந்தார்கள். பலர் அதனுடைய பின்னூட்டங்களையும் இட்டிருந்தார்கள். உண்மையிலேயே இவ்வாறான ஒரு பெண்மணி ஆஹ் நமது பிராந்தியத்திலே இன்னும் இருப்பது கண்டு வியந்து போய் வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். நான் அதிலே அந்த பெண்ணை நீங்கள் ஏன் என்னுடைய தொலைபேசியை எடுத்தீர்கள் என்று சற்று கடினமாக பேசியதை கூட அவர்கள் என்னுடைய Vaara Valam யூடியூப் என்னுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர்கள் பலர் வன்மையாக கண்டித்தும் இருந்தார்கள். உண்மையிலேயே அது ஒரு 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 பிழையான அணுகுமுறையாக இருந்தாலும் எனக்கும் நானும் ஒரு மனிதன் அடிப்படையில், உணர்வுகளோடு வாழ்கின்றவரின் அடிப்படையில் என்னுடைய பொருள் தொலைந்து போய் இன்னொருவர் எடுத்திருக்கின்றார் என்று கேள்விப்பட்ட போது சற்று உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன். பின்னர் நான் அந்த பொருளை பெறப்போகின்ற போது அந்த பெண்ணிடம் நான் சொல்லி அவருக்கு உரிய மரியாதையும் செய்துவிட்டு நன்றியையும் தெரிவித்து விட்டு வந்தேன். இவ்வாறான சம்பவங்களை நாம் நமது நேயர்களோடு பகிர்ந்து கொள்கின்ற போது பல்வேறு படிப்பினைகளை அவர்கள் பெற்றுக் கொள்வதாக நமக்கு சொல்லுகிறார்கள். இவ்வாறு இன்னும் பல பதிவுகளை இடுங்கள் என்று நமக்கு வேண்டுகோளை விடுத்து வருகிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் நாம் நமக்கு நடக்கின்ற நிகழ்வுகளை நம்மோடு அன்றாடம் நம்மோடு தொற்றிக் கொள்ளுகின்ற சில சம்பவங்களை, அவை சோகமாக இருக்கலாம், படிப்பினைகளாக இருக்கலாம், பிறரை காயப்படுத்துகின்றவைகளாக கூட இருக்கலாம். ஆனால் நாம் அவர்களை நேரடியாக சுட்டி காட்டாமல் நமது நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்பதற்காக இந்த தகவலை உங்களுக்கு முன்வைக்கின்றேன். உண்மையிலேயே தர்மம் என்பது நம்மை தலை தர்மம் தலை காக்கும் என்பார்கள். நம்மை பாதுகாக்கின்ற ஒரு கவசமாக கூட நாம் அவற்றை கருதக்கூடியதாக இருக்கிறது. அதனால் தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஈச்சம்பழத்தின் துண்டை கொடுத்தாவது தர்மம் செய்தாவது நீங்கள் நரக நெருப்பின் வேதனையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று. ஆனால் இன்று நம்ம நம்முடைய வாழுகின்ற பலர் கோடீஸ்வரர்களாக, பெரும் செல்வந்தர்களாக, பெரிய பெரிய மனிதர்களாக வாழ்கிறார்களே தவிர அவர்கள் அந்த தர்மத்தை பற்றி கூட சிந்திப்பதாக தெரியவில்லை. அவற்றை பார்க்கின்ற போது மிகவும் வலியாக இருக்கிறது. நான் சில தினங்களுக்கு முன்பு ஒரு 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 தேநீர் சாலைக்கு காலை உணவு பெறுவதற்காக சென்றிருந்தேன். அங்கே நான் நுழைகின்ற போது பல முக்கியஸ்தர்கள், அதையும் தாண்டி பல கோடீஸ்வரர்கள் வாகனங்களிலே வந்து காலை உணவு பெறுகின்றவர்கள் கூட அங்கு கிட்டத்தட்ட வரிசையிலே நின்று காலை உணவை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அங்கே நான் பார்த்தேன், ஒரு ஒரு சாதாரணமான ஒரு ஒரு அதை எவ்வாறு சொல்வது, ஒரு யாசகம் வாங்குகின்ற ஒருவர், ஒரு ஒரு வயோதிபராக இருப்பார். நான் நினைக்கிறேன் ஒரு அறுபத்தி ஐந்து வயது அல்லது எழுபது வயது எட்டி இருக்கின்ற ஒருவராக இருப்பார். அவர் ஒரு ஒரு பிளேண்டி வாங்கி தாருங்கள் என்று நீண்ட நேரமாக கேட்டுக்கொண்டு நின்றார். அப்போது அங்கே வந்த அங்கே நின்று பொருட்களை நூற்றுக்கணக்கிலே ஆயிரக்கணக்கிலே கொள்வனவு செய்கின்ற யாருமே அந்த வயோதிபரை கண்டுகொள்ளவில்லை. ஆக மிகவும் பரிதாபகரமாக இருந்தது. உடனடியாக நான் அவரை அழைத்து உள்ளே சென்று அந்த அந்த ஹோட்டலிலே அமரச் செய்துவிட்டு உடனடியாக இவருக்கு ஒரு பிளேண்டி கொடுங்கள் என்று நான் குறித்த காசாளரிடம் கொண்டு அதற்குரிய கட்டணத்தை செலுத்திவிட்டு அந்த இதை வாங்கி கொடுத்தேன். அப்போது பாருங்கள், அத் எனக்கு முன்னால் வந்த அத்தனை பணக்காரர்களும் அவருடைய சத்தத்தை, எனக்கு ஒரு பிளேண்டி வாங்கி தாருங்கள் என்று கேட்கின்ற அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு நின்றார்களே தவிர அவர்களால் ஒரு பிளேண்டியை வாங்கி கொடுக்கின்ற அளவுக்கு மனசு வரவில்லை என்பது எனக்கு மிகவும் கவலையாக இருந்தது. மாத்திரமல்ல, அவரை உட்கார்ந்து வைத்துவிட்டு அவர் பிளேண்டியை கொடுக்க போகின்ற குடிக்க போகின்ற போது அவருடைய கையிலே ஒரு பெட்டிஸ் இருந்தது. அப்போது நான் கேட்டேன், இது ஏது என்று. அவர் பக்கத்திலே இன்னும் ஒருவர் அதை வாங்கி கொடுத்திருந்தார் அவருக்கு. அவர் யார் தெரியுமா? அவர் சாதாரணமான ஒரு கூலி தொழிலாளி. நான் உடனே அவரிடம் சொன்னேன், நீங்கள் இதற்கு பணம் கொடுத்து விட்டீர்களா என்று கேட்டேன். இல்லை என்றால், இல்லை வேண்டாம், நீங்கள் கொடுக்க வேண்டாம், நான் அத்தனைக்கும் கொடுக்கின்றேன் என்று சொல்லி கொடுத்து விட்டு வந்தேன். அந்த கூலி தொழிலாளி சாதாரணமாக அவரே ஒரு நாளைக்கு ஐநூறு அறுநூறு ரூபாவை சம்பாதிப்பார் என்று நினைக்கின்றேன். அந்த சாதாரண கூலி தொழிலாளிக்கு இருக்கின்ற அந்த மனசு கூட அங்கே நின்ற அத்தனை பணக்காரர்களுக்கும் செல்வந்தர்களுக்கும் பெரும் புள்ளிகளுக்கும் வரவில்லை என்பது எனக்கு மிகப்பெரிய வேதனையாக இருந்தது. இவ்வாறுதான் நாம் செல்லுகின்ற உணவு சாலைகளை கடந்து செல்லுகின்ற போது நமது காலடியிலே, நமது பாதங்களுக்கு பக்கத்திலே பலர் குழந்தைகளோடு உட்கார்ந்திருப்பார்கள், பலர் வயோதிபர்கள் உட்கார்ந்திருப்பார்கள், பல பெண்மணிகள் முகத்தை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருப்பார்கள். ஏன் சில பிராணிகள் கூட, பூனை நாய்கள் கூட பசியால் வாடிக்கொண்டிருக்கும். அவைகளை எல்லாம் இத்தகைய மனிதர்கள் ஏன் கண்டுகொள்ளுவதில்லை என்பது எனக்கு கவலை, மிகப்பெரிய கவலையாக இருக்கிறது. இன்னும் ஒரு ஹோட்டலுக்குள் நுழைகின்ற போது ஒரு நாய் அங்கே நின்று மிகவும் வருவோர் போவோருடைய முகங்களை எல்லாம் பார்த்து தனக்கு பசிக்கிறது என்று தன்னுடைய பாணியிலே சொல்லிக் கொண்டிருந்தது. அப்போது யாருமே அதை கண்டுகொள்வதா இல்லை. எனக்கு மிகவும் பரிதாபகரமாக இருந்தது. உடனடியாக நான் அவரிடம் சென்று ஒரு பொரித்த கோழியை வாங்கி அந்த அந்த நாய்க்கு கொண்டு கொடுத்த போது மிகவும் சந்தோஷப்பட்டு எனது கால்களுக்கு பக்கத்திலே நின்று அவற்றை சாப்பிட்டு வாலை ஆட்டி கொண்டிருந்தது. இவ்வாறு இதைத்தான் இறைவன் சொல்லுகின்றான், என்னுடைய படைப்புகளின் மீது கருணை காட்டுங்கள், நான் உங்களின் மீது கருணை காட்டுகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே. இவற்றை எல்லாம் தூக்கி வீசிவிட்டு ஏன் தான் உண்டு தன் பாடுண்டு என்று பச்சை சுயநலத்திலே இந்த சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது மிகவும் வேதனையாகவும் வலியாகவும் இருக்கிறது. உண்மையிலேயே தர்மம் செய்யுங்கள், உங்களை பாதுகாக்கும். தர்மம் செய்யுங்கள், உங்களை ஆபத்துகளிலிருந்து தடுத்துவிடும் என்று ஒவ்வொரு மார்க்கமும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மத தலைவர்களும் ஒவ்வொரு வேத நூல்களும் சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? ஆகவே தர்மம் தலை காக்கும், தர்மம் செய்யுங்கள். ஒரு சிறிய சம்பவத்தை நினைவுபடுத்தி நான் இந்த இந்த உரையாடலிலிருந்து விலகலாம் என்று நினைக்கிறேன். சிங்கப்பூர் வைத்தியசாலையிலே ஒருவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு இருதய சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும். பல அடைப்புகள் இருப்பதாகவும் உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டும். அவர் பல பல வைத்தியசாலைகளிலே செய்துவிட்டு, அவர் இலங்கையைச் சேர்ந்த ஒருவர், ஒரு கோடீஸ்வரர், அவரை அனுமதித்திருக்கிறார்கள். சிங்கப்பூர் வைத்தியசாலையிலே உலகளாவிய ரீதியிலே பிரபல்யமான சத்திர சிகிச்சை இருதய சத்திர சிகிச்சை நிபுணர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவரை சோதனை செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு பல அடைப்புகள் இருக்கின்றன, உடனடியாக நீங்கள் இருதய சத்திர சிகிச்சை செய்து கொள்ள வேண்டிய கடமை இருக்கிறது என்று சொல்ல குறித்து அவருக்கு சத்திர சிகிச்சை செய்வதற்காக நேரம் காலமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உடனே அவர் தன்னுடைய நாட்டுக்கு வந்து நான் எல்லா என்னுடைய உறவுகள் எல்லாம் சொல்லிவிட்டு வருகிறேன் என்று வந்தவர் அடுத்த குறிப்பிட்ட தினத்திலே அவருக்கு சத்திர சிகிச்சைக்காக நாளை அவர் விமானத்திலே புறப்பட இருக்கிறார். அன்று அவருடைய அன்று மாலை அவர் அவருடைய இல்லத்தின் மேல்மாடியிலே இருந்து பார்க்கிறார். அவருடைய இல்லத்துக்கு முன்னால் ஒரு இறைச்சி கடை இருக்கிறது. அந்த இறைச்சி கடையிலே வியாபாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி அங்கே அவர் தூக்கி வீசுகின்ற கழிவுகளை எல்லாம் புரக்கி ஒரு பையிலே போட்டுக் கொண்டிருக்கிறார். அப்போது மேலே நின்று பார்த்த இவருக்கு கவலையாக இருந்தது. ஏன் இந்த பெண்மணி இவ்வாறு செய்கிறார், இதை நகர சுற்றி தொழிலாளர்கள் செய்ய வேண்டிய பணி அல்லவா இது என்று உடனே கீழே இறங்கி வந்து அந்த முதிய பெண்மணியை அழைத்து, ஏனம்மா நீங்கள் இவ்வாறு இதை புரக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்ன விடயம் என்ன தெரியுமா? இல்லை, எனக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்கள் இறைச்சி வாங்கி கேட்கிறார்கள், என்னிடம் இறைச்சி வாங்கி கொடுப்பதற்கு பணம் இல்லை, ஆகவே நான் இவைகளை இவர் வீசுகின்ற இந்த எலும்பு துண்டு முள்ளுகளை புரக்கிக் கொண்டு அவித்து அவர்களுக்கு சாப்பாடாக கொடுப்பேன், இறைச்சி சாப்பாடு என்று சொல்லி என்று சொல்ல இவர் மிகுந்த கவலையினால் உடனே அந்த இறைச்சி கடை உரிமையாளரை அழைத்து, இவருக்கு நீங்கள் வாரா வாரம் இரண்டு இரண்டு கிலோ இறைச்சி கொடுங்கள், இதோ ஒரு வருடத்துக்குரிய பணம் இதிலே இருக்கிறது என்று சொல்லி அந்த ஒரு வருடத்துக்குரிய ஐம்பத்தி ஆறு கிழமைகளுக்குரிய பணத்தையும் இரண்டு கிலோ படி கட்டிவிட்டு அவர் சென்று விட்டார். உடனே அடுத்த நாள் அவர் விமானம் ஏறி வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சைக்காக அமர்த்தப்படுகிறார். உடனே வைத்தியர்கள் சோதனை செய்கிறார்கள். அங்கே ஒரு அடைப்பு கூட அவருக்கு இல்லாமல் இருந்திருக்கிறது. வைத்தியத்துறைக்கு மருத்துவத்துறைக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். இவருடைய வைத்திய அறிக்கைகளின்படி பார்த்தால் நிறைய அடைப்புகள் இருக்கின்றன, உடனடியாக சத்திர சிகிச்சை செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் ஏன் இவர் இப்போது இப்படி இல்லாமல் இருக்கிறார், என்ன நடந்தது என்று ஆச்சரியப்படுகிறார்கள். மேலும் பல வைத்தியர்கள் உலகளாவிய ரீதியிலே பிரசித்தமான இருதய சத்திர சிகிச்சை நிபுணர்கள் எல்லாம் ஒன்று செய்து பரிசோதனை செய்து பார்க்கிறார்கள். இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போது கேட்கிறார்கள், என்ன நடந்தது? இவர் இதைத்தான் சொல்லுகிறார், எதுவுமே நடக்கவில்லை. பாருங்கள், இறைவனுடைய ஏற்பாடு. அந்த தாயினுடைய பசியை ஒரு வருட காலத்துக்கு தீர்த்து வைத்ததால் இறைவன் அவருக்கு கொடுத்த பரிசை பார்த்தீர்களா? இது ஒரு சம்பவமாக ஊடகம் ஒன்றிலே வந்ததை வாசித்து பார்த்தேன். ஆகவேதான் தர்மம் நம்மை பாதுகாக்கும். தர்மம் நமது தலையை பாதுகாக்கும், அதனால் தான் தர்மம் தலை காக்கும் என்று சொன்னார்கள். ஆகவே நமது பணக்காரர்கள், நமது செல்வந்தர்கள், நமது முக்கியஸ்தர்கள் கூட இன்று அந்த விஷயத்திலே மிக பொடுபோக்காக இருக்கிறார்கள். ஆகவே ஹோட்டல்களுக்குள் நுழைகின்ற போது, பெரிய பெரிய விருந்தினர் மாளிகைகளுக்குள் நுழைகின்ற போது, வலிபா மண்டபங்களுக்குள் நுழைகின்ற போது வழியிலே இருக்கின்றவர்கள் கொஞ்சம் திரும்பி பாருங்கள். அவர்களுக்கும் பசிக்கிறது. அவர்கள் பசியினால் தான் அங்கே வந்திருக்கிறார்கள், கொள்ளையிடுவதற்காக அல்லது திருடுவதற்காக அல்ல. ஆகவே அவருடைய பசியை போக்குவதற்காக நீங்கள் உங்களுடைய மனசை கொஞ்சம் திருப்பி வைத்து அவர்களுக்கு உதவுகின்ற நல்ல மனதோடு வாழ பழகுவோம் என்கின்ற அந்த செய்தியையும் உங்களோடு பகிர்ந்து விடைபெறுகின்றேன். விடைபெறும் நான் உங்கள் அன்பு டி எல் ஜௌஃபர் கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள். எமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எமது இந்த கருத்துகளோடு உங்களுடைய கருத்துக்களையும் கொமெண்ட்ஸாக பதிவிட்டுக் கொள்ளுங்கள்.